தொடக்க கல்வியின் ஆரம்பத்தில் குழந்தையின் பண்புகள். கேள்வி ஒன்று. குழந்தை பொருளின் நிலைப்புத்தன்மையை எத்தனை ஆண்டுகளில் உணர்ந்து கொள்கிறது? பதினெட்டு மாதங்கள். கேள்வி இரண்டு. பியாஜே குறிப்பிட்டுள்ள குழந்தை வளர்ச்சி படிநிலைகள் எத்தனை? நான்கு. கேள்வி மூன்று. மனச் செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம் எத்தனை ஆண்டுகள்? இரண்டு ஏழு. கேள்வி நான்கு. எப்பருவத்தில் குழந்தைகள் மன உருக்கங்களை பயன்படுத்துவதில் படிப்படியாக முன்னேறுகின்றனர்? மனச் செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம். கேள்வி ஐந்து. உடல் வளர்ச்சிக்கும் அறிவு வளர்ச்சிக்கும் நெருங்கிய தொடர்பு இல்லை. கேள்வி ஆறு. குழந்தை தன்னுடைய எத்தனையாவது மாதத்தில் தனது முதல் சொல்லை தெளிவாக பெறுகிறது? பத்து டு பதினாலு மாதங்களில். கேள்வி ஏழு. குழந்தைகளின் மொழித்திறன் வளர்ச்சி எப்பருவத்தில் முதிர்ச்சி பெறுகின்றது? பள்ளி பருவம். கேள்வி எட்டு. மனிதனின் வாழ்நாள் முழுவதும் உலகத்துடன் இணைந்து செயலாற்றுவதால் ஏற்படும் வளர்ச்சியை எத்தனை படிநிலைகளில் எரிக்சன் குறிப்பிடுகிறார்? எட்டு. கேள்வி ஒன்பது. உல உலகினை புரிந்து கொள்ளவும் உலகத்தோடு இணைந்து செயல்படவும் குழந்தைக்கு எவை அடித்தளமாகின்றன? அறிதல் திறன் வளர்ச்சி மற்றும் மொழி வளர்ச்சி.